அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 12 ராசிகளில் இரண்டாவதாக இருக்கும் ராசி தாங்க ரிஷபம் ராசி. இது ஒரு பெண் ராசி. இது நீருக்குரிய ராசியாகவும் இருக்குங்க. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே வசீகரிக்கும் ஒரு அழகான தோற்றத்தையுமே கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட கண்களுக்கு அப்படின்ட்டு தனி அழகு கூட இருக்குங்க. மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். சாமர்த்தியம், சாதுரியம் எல்லாமே நிறைந்தவங்க. மேலுமே குறைவாக பேசினா கூட மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேச தெரிந்தவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு தனி குணம் இருந்தாலும் ரிஷபராசிக்கார பெண்களோட குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்களா அதிகமாக இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மற்றவங்கள மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளவே ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க இவங்கள ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதை பற்றி எல்லாமே இவங்க கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே. மேலுமே இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சாதகமான பலன்கள் காத்திருக்கா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கா, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகள்லே இரண்டாவதாக வரும் ராசி தாங்க இந்த ரிஷபம் ராசி. சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பகவானுக்குரிய ஒரு ராசி. ஜோதிடத்தில் இந்த ரிஷப ராசிக்குரிய சின்னமாக பார்த்தீங்களா எருது இருக்கிறதுங்க. ரிஷப நல்ல ஒரு மன உறுதி கொண்டவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான ரிஷப ராசிக்காரர்கள் ஓரளவு செல்வ செழிப்புள்ள குடும்பங்களிலேயே பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்க எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். ரிஷப ராசி பொறுத்த வரைக்குமே கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் முதல் ரோகிணி நட்சத்திரம் மிருகசிரிசம் 1, 2 பாதங்கள் வரைக்குமே ரிஷபம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அடுத்து புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரவு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாகவே இழுப்பறியாக இருந்து வந்த ஒரு வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு முடித்து அதில் மகிழ்ச்சியுமே பெற போகிறீங்க.
மேலுமே அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும் சூழ்நிலையானது உருவாகும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேவையில்லாதவற்றை எல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுத்து அவங்களோட நல்ல மதிப்பையுமே பெற போகிறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாராட்டு, பெருமை, புகழ் எல்லாமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே காரியங்களில் தடைகள் நீங்கும். மேலுமே மாணவர்களுக்கு இப்போ தேவையில்லாத எண்ணங்களை விட்டு விட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். உங்களோட வெற்றிக்குமே உதவும். அடுத்ததாக கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அலுவலக வேலைகள் உடனடியே முடியாமல் இழுபறியாக கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். ஸோ உங்களோட பிரச்சனைகளை வெளிநபர்கிட்ட நீங்கள் சொல்கிறதே பிரச்சனை தான். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவங்க ஆலோசனைகளை கேட்பதை முக்கியமாக நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களோட சொந்த பிரச்சனை நீங்களே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பேசி முடிவுக்குவாங்க. அடுத்தவங்ககிட்ட இதை சொல்லி உங்களுக்கு பிரச்சனை தான் அதனால் வரும். மேலுமே கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவதனால இடைவெளிகள் குறையும். உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, புகழ், பேரு எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளோட நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். எதிலுமே நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. மேலுமே எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. கணவனோட உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தோம்னா மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் உங்களோட சொல்படி நடந்து கொள்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களோட புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குங்க. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையுமே நீங்கள் சந்தித்தா கூட பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டு அதை எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவு உங்களுக்கு ஆற்றலுமே இருக்கும். உங்களோட சமயோஜித் புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து நீங்கள் கொள்வீங்க. மேலுமே நீங்கள் பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். எதுலேயுமே உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையானது காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவு சாதகமான பலன்கள் அமைஞ்சா கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும்.
சாதகமான பலன்கள் என்னென்ன அமைஞ்சிருக்கு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோமா, ராசிக்குரிய சுக்கிரன் பார்த்தீங்களா சதுர்த்த கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரு. 6ல் செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரு. ஸோ தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாரு. இவை எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். கிரக அமைப்புகள், சுபகாரிய தடைகள் அனைத்துமே நீங்கும். யாத்திரை, தெய்வ தரிசனம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் பார்த்தோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக படிப்பீங்க. சுகஸ்தான சுக்கிரன் பார்த்தீங்களா நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. மேலுமே வாகன யோகமுமே இருக்குது. வருமானம் குறைவில்லாமல் இருக்கும். ஆலய வழிபாடுகள் நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்களா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பல்வேறான பிரச்சனைகளையுமே தீர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தினால இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருமாள் வழிபடும் போது உங்களுக்கு சனி தோஷமானது விலக ஆரம்பிக்கும். 12க்கு உரிய செவ்வாய் பார்த்தீங்களா 6ல் அமர்ந்திருக்கிறதுனால விபரீத யோகமாக நல்ல பலன்களை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். துணிச்சலான முடிவுகளை நீங்கள் எடுத்து அதில் வெற்றியுமே காண போகிறீங்க. அதே மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, மூத்த சகோதரர்களால் சில பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கிய குறைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே உங்களோட கருத்துக்களை திணிக்காமல் சில பேர் பார்த்திங்கன்னா திருஷ்டி தோஷத்தினால பாதிக்கப்படும் அமைப்புமே இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலுமே நீங்கள் ஆலய வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே முக்கிய தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும் வாரமாக அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவானோட பார்வையில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. ஸோ ஆன்ம பலம் பார்த்தீங்களா பெருகும். எடுக்கும் முயற்சிகளில் சில தடைகள் வந்தால் கூட அதில் வெற்றியுமே காண போகிறீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து விரும்பிய உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்களா நிலவிய நெருக்கடிகள், சங்கடங்கள் எல்லாமே குறையும். பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாத்துலேயுமே இருந்து வந்த நடைமுறை சிக்கல்கள் அனைத்துமே சீராகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே அலுவலகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களுமே ஏற்படும். தொழில் போட்டுகளை சமாளிக்கும் திறமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பிரபஞ்சமானது வழங்குங்க. நல்ல எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளும் போது நினைத்தது எல்லாமே உங்களுக்கு நினைத்தபடியே நடக்கும். நம்ம நல்லது நினச்சோமா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சோமா கண்டிப்பாக கெட்டது தான் நடக்கும். அதனால் எப்போவுமே நல்லதே நினைங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமையும். மேலுமே புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரமுமே உங்களுக்கு இருக்குது. மேலுமே நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட யோசித்து பேசுகிறது நல்லது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பார்த்தீங்களா மகாவிஷ்ணுவை வழிபட தன வரவுல நிலவிய தடைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் எப்போதுமே முன்னேறி கொண்டே இருக்கிறதுக்கு இந்த காலகட்டமானது உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படிங்களா கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஃபோன் மூலியமாக கூட பேசி உங்களோட ஜாதகத்தை நீங்கள் கணிச்சு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுங்க. All viewers, thank you.